நம்மளோட அம்மா வந்து 2 ஸ்பூன் போன்விட்டா, 1 ஸ்பூன் சர்க்கரை பாலில் போட்டு கலக்குவாங்க. ஒரு ஸ்பூன் சர்க்கரை வந்து பார்த்தீங்கன்னா 5 கிராம். போன்விட்டாவில் எவ்வளோ சுகர் இருக்குது அப்படின்றத இன்க்ரீடியன்ட் செக்ஷனில் நீங்கள் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா 30 கிராம் போன்விட்டாவில் 2.1 கிராம் ப்ரோட்டீன் இருக்குது. நல்லா கேட்டுக்கோங்க, ப்ரோட்டீன் வந்து 2.1 கிராம். சுகர் வந்து பார்த்தீங்கன்னா 11.1 கிராம்ஸ், 11 கிராம் சுகர். ஸோ ஒரு தடவை உங்களோட பையனுக்கு போன்விட்டா நீங்கள் கலக்கி கொடுத்தீங்க அப்படின்னா 3 ஸ்பூன் சுகர், வெறும் அந்த சர்க்கரை வந்து அவனோட வயிற்றுக்குள்ளே போகும். நான் வந்து சும்மா சொல்லலை, போன்விட்டாவோட இன்க்ரீடியன்ட் செக்ஷனை நீங்கள் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்விங்க்கு அவங்க போட்டிருக்காங்க 20 கிராம் போன்விட்டா நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா 1.4 கிராம் ப்ரோட்டீன் கிடைக்குமாமா, 7.4 கிராம் சுகர் கிடைக்குமாமா. 1 கிராம் ப்ரோட்டீன் எடுக்கிறதுக்கு நான் எதுக்குடா 8 கிராம் சுகர் சாப்பிடணும் அப்படின்றத என்னுடைய பெரிய கொஷின். ப்ரோ, போன்விட்டா குடிச்சாதானே ஒரு ப்ராப்ளம், நான் வந்து பூஸ்ட் பாய், நான் வந்து காம்ப்ளான் பாய் அப்படின்னா காம்ப்ளான் பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்டர் நான் சொல்கிறேன். 2010 காம்ப்ளான் அகெயின்ஸ்டாக ஒரு டாக்டர் வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாரு. அந்த கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு ரீசன், நிறைய அம்மாங்க வந்து அந்த டாக்டர் கிட்ட போய் கேட்குறாங்களாமா, என்னோட பையன் வந்து காம்ப்ளான் குடிச்சும் வளர மாட்டேங்கிறான், இவன் உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குது போல, அது பாருங்க டாக்டர் அப்படின்னு. காம்ப்ளான் குடிச்சா வளர முடியும்னு யார் சொன்னது அப்படின்னா, டிவியில் நான் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன், காம்ப்ளான் குடித்தா 2 மடங்கு ஃபாஸ்ட்டாக வளரலான்னு சொல்கிறாங்க, 6 மாதமாக நான் கொடுத்தேன், என் பையன் வளரல, என்னன்னு பாருங்க அப்படின்னு. அப்போ இந்த டாக்டர் வந்து காம்ப்ளான் கம்பெனி கிட்டே கேட்குறாங்க, எதை வச்சு இப்படி சொன்னீங்க அப்படின்னு. கிராஃப்ட் ஹெயின்ஸ், இதுதான் வந்து காம்ப்ளான் மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனி. அந்த கம்பெனி கேட்கும்போது கம்பெனியில் சொல்கிறாங்களாமா, 2007லேருந்து 2008 12 மாதம் ஒரு ஸ்டடி கண்டக்ட் பண்ணாங்களாமா. எங்கே அப்படின்னா கோயம்புத்தூரில். நான் கோயம்புத்தூர் பையன். அவினாசிலிங்கம் டீம்டு யூனிவர்சிட்டி, விமன்ஸ் யூனிவர்சிட்டியில் 900 குழந்தைங்களை வச்சு, 7லேருந்து 12 வயசு குழந்தைங்களை வச்சு ஒரு ஸ்டடி கண்டக்ட் பண்ணாங்களாமா. காம்ப்ளான் குடித்த பசங்க, காம்ப்ளான் குடிக்காத பசங்க எப்படி வளர்றாங்க அப்படின்றத பார்க்கறதுக்காக. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி ஒரு கிளினிக்கல் ட்ரையல் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா clinical trial registry of India அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பில் பெர்மிஷன் வாங்கியிருக்கணும். காம்ப்ளான் அந்த பெர்மிஷன் வாங்கலை. அந்த ஸ்டடி கண்டக்ட் பண்ணோம் அப்படின்னா காசு செலவாகும். அது ஸ்பான்சர் பண்ணது, அதை ஃபண்ட் பண்ணது யார் அப்படின்னா கிராஃப்ட் ஹெயின்ஸ், காம்ப்ளான் மேனுஃபேக்சர் பண்ணுற அதே கம்பெனி. இது எப்படி தெரியுமா இருக்குது? சிம்பிளாக சொல்லணும்னா, நானே பரீட்சை எழுதி நானே என்னோட பேப்பரை திருத்தினா எப்படி இருக்கும், அது மாதிரி அவங்களே ஸ்பான்சர் பண்ணி அவங்களே ஒரு ஸ்டடி கண்டக்ட் பண்ணாங்களாமா. கண்டக்ட் பண்ணும்போது இதில் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் என்னடானா, காம்ப்ளான் குடிக்காத பசங்க, ரொட்டீன் டயட் ஃபாலோ பண்ணுற பசங்க, ரொட்டீன் டயட் ப்ளஸ் தண்ணியில் காம்ப்ளான் கலக்கி குடித்து வளர்ந்த பசங்க ஒரு வருஷமாக, ரொட்டீன் டயட் ப்ளஸ் பாலில் காம்ப்ளான் கலக்கி குடித்து வளர்ந்த பசங்க, இதில் 2 மடங்கு ஃபாஸ்ட்டாக வளர்ந்தது யார் அப்படின்னா பாலில் காம்ப்ளான் மிக்ஸ் பண்ணி குடித்த பசங்க வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வளர்ந்துக்கிறாங்களாமா.
தண்ணியில் காம்ப்ளான் மிக்ஸ் பண்ணி குடித்த பசங்க வந்து வளரல. அப்போது ஒரு டாக்டர் வந்து தியரி சொல்கிறாரு, அது வந்து ஆக்சுவலாக பால் குடித்த பசங்க வளர்ந்துருக்காங்க, அவ்வளோதான். அதில் காம்ப்ளான் குடித்து யாரும் வளரல. இதுக்கு ரீசன் நான் ஏன் சொல்கிறேன்னா, ஹார்லிக்ஸாக இருக்கட்டும், பூஸ்டாக இருக்கட்டும், போன்விட்டாக இருக்கட்டும், காம்ப்ளானாக இருக்கட்டும், பசங்க வந்து சின்ன வயசு பசங்க, டீனேஜர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாலோட ஸ்மெல் பிடிக்காது, பால் வந்து குடிக்க மாட்டாங்க. சாக்லேட் ஃப்ளேவர், சர்க்கரை, சுகர் இதெல்லாம் அதிகமாக போட்டு கலக்கி கொடுத்தோம் அப்படின்னா டேஸ்ட்டுக்காக பசங்க குடிப்பாங்க. காலையில் ஒரு 150 ml milk, அதே மாதிரி ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 150 ml milk, கிட்டத்தட்ட 1/4 லிட்டருக்கும் மேலே 300 ml milk ஒரு பையன் குடிக்கிறான் அப்படின்னா சராசரியாக அவன் வந்து நல்லா வளர்ந்துருவான். அது பூஸ்ட் மிக்ஸ் பண்ணாலும் சரி, காம்ப்ளான் மிக்ஸ் பண்ணாலும் சரி, இது வந்து ஆக்சுவலாக ஹெல்த் ட்ரிங்க் அப்படின்னு அவங்க மார்க்கெட் பண்ணியிருக்கக்கூடாது. நம்ம ஐஸ்கிரீம் கடையில் போய் கேட்போம்ல, strawberry, chocolate flavour, vanilla flavour கொடுங்க அப்படின்னு, ஜஸ்ட்டு பாலுக்கு ஃப்ளேவர் ஆட் பண்ணுறது மட்டும்தான். நிறைய அம்மாங்க வந்து இதில் ப்ரோட்டீன் இருக்குது, வைட்டமின் இருக்குது, மினரல் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்லி நம்பி வாங்குறாங்க. நான் சின்னதாக சொல்கிறேன், ஹார்லிக்ஸாக இருந்தாலும் சரி, போன்விட்டா இருந்தாலும் சரி, இல்லை காம்ப்ளானாக இருந்தாலும் சரி, ஹார்லிக்ஸ் நீங்கள் 20 கிராம் ஹார்லிக்ஸ் சாப்பிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ ப்ரோட்டீன் கிடைக்கும்னா 2.2 கிராம் ப்ரோட்டீன் கிடைக்கும். காம்ப்ளான் 20 கிராம் ஒரு ஸ்கூப் எடுத்து நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா ப்ரோட்டீன் வந்து 3.6 கிராம் கிடைக்கும். போன்விட்டா நீங்கள் 20 கிராம் ஒரு ஸ்கூப் எடுத்து சாப்பிட்றீங்க, உங்கள் பையனுக்கு கலக்கி கொடுக்குறீங்க அப்படின்னா ப்ரோட்டீன் வந்து 1.4 கிராம் கிடைக்கும். சராசரியாக ஒரு டீனேஜ் பையன் வந்து 40லிருந்து 60 கிராம் சாப்பிடணும். 40லிருந்து 60 கிராம் எங்கே இருக்குது? 1.4 கிராம், 3.6 கிராம், 2 கிராம்ஸ் எங்கே இருக்குது? இது வந்து பல மடங்கு ஜாஸ்தியான அளவு நமக்கு தேவைப்படுது. இவங்க ஜஸ்ட்டு பேருக்காக ப்ரோட்டீன் இவ்வளோ இருக்குது, வைட்டமின் இவ்வளோ இருக்குது, மினரல் இவ்வளோ இருக்குன்னு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறாங்க. பட் இந்த கம்பெனியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சிருக்காங்க. அது என்னடான்னா, பொதுவாக சின்ன பசங்க வந்து, ஸ்கூல் பசங்க வந்து பாலோட ஸ்மெல் அவங்களுக்கு பிடிக்காது, பால் குடிக்க அவங்களுக்கு பிடிக்காது. பட் இதில் வந்து கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணி, கொஞ்சம் சாக்லேட் ஃப்ளேவரை ஆட் பண்ணி கலந்து குடிக்கிறதுனால பசங்க மார்னிங் ஒரு 150 ml, சாயந்தரம் ஒரு 150 ml பால் குடிக்கிறதுனால பால் இருக்கிற அந்த கால்சியம் வச்சு பசங்க வளர்றானுங்க. இன்டைரக்டாக இவங்களுக்கு ஒரு மார்க்கெட்டிங் ஆகி போச்சு, இதை குடிச்சு தான் இவன் வளர்ந்தான் அப்படின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் ட்ரிங்க்குன்னு நீங்கள் வாங்கி குடிக்கிறது வேஸ்ட்டு. வீடியோ கடைசியில் என்ன ப்ரோ சொல்கிறீங்க, என்ன சொல்லி கன்க்ளூட் பண்ணுறீங்க, என்ன சொல்லி முடிக்கிறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி போன்வீட்டாக இருக்கட்டும் இல்லை ஹார்லிக்ஸாக இருக்கட்டும், நீங்கள் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட 500 ரூபாய் மாதம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஒரு கிலோ வாங்கி டெய்லி பையனுக்கு 2 வேளை கலக்கி குடிக்கணும் அப்படின்னு 50 ரூபா நீங்கள் 10 நாளைக்கு செலவு பண்ணீங்க அப்படின்னா 500 ரூபாய் ஆகும். 50 ரூபாய்க்கு உங்கள் பையனுக்கு என்னென்னலாம் வாங்கி கொடுக்கலாம் நான் சொல்கிறேன். 2 முட்டை உங்கள் பையனுக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளைக்கரு அந்த பையன் சாப்பிட்டாலே 8 கிராம் ப்ரோட்டீன் கிடைக்கும். 2 முட்டையிலிருந்து 2 முட்டையோட விலை வெறும் 10 ரூபா. அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஆப்பிள், ஒரு நாளைக்கு ஆரஞ்சு, 5 ரூபா பேக்கெட் வேர்க்கடலை, இல்லை 10 ரூபாய்க்கு ரோட்டில் நிறைய பேர் சைக்கிளில் விற்றுட்டு வருவாங்க வேர்க்கடலை, ஹெல்த்தி ஃபேட்டு கிடைக்கும். அதில் நிறைய வைட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது.
ஒரு நாள் வந்து கொய்யாப்பழம், இந்த 5 ரூபாய்க்கு முந்திரி பருப்பு பேக்கெட்டு, முந்திரி, பதாம் பருப்பு, இதெல்லாம் 5 ரூபா 10 ரூபா பேக்கெட் டெய்லி வாங்கி கொடுத்தீங்கன்னு வைங்க. ஒரு நாளைக்கு உங்கள் பையனுக்கு 50 ரூபா செலவு பண்ணி வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா 10 நாளைக்கு 500 ரூபா ஆகும். பட் உங்கள் பையனோட வளர்ச்சி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட ஸ்கெலிட்டல் சிஸ்டம், போன்ஸாக இருக்கட்டும், மசில்ஸாக இருக்கட்டும், அவனோட மென்டல் கெப்பாசிட்டி எல்லாமே வந்து பல மடங்கு இன்க்ரீஸ் ஆயிரும். அண்ட் I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பண்ணும்போது நான் ரொம்ப ஃபீல் பண்ண ஒரு விஷயம் என்னடான்னா, போன்வீட்டா 1.4 கிராம், 1 கிராம் ப்ரோட்டீனுக்காக அந்த பையன் வந்து 8 கிராம் சர்க்கரை, கிட்டத்தட்ட 3 ஸ்பூன் சர்க்கரை அவன் உடம்புக்குள்ளே அவனை அறியாமல் போயிட்டுருக்கு. நிறைய அம்மாங்க வந்து இதை கலக்கி பசங்களுக்கு குடிக்கிறாங்க. இந்த வீடியோ நான் ஏன் பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து MFT science based fitness series playlist start பண்ணி யூடியூப்பில் ஒரு ஃபிட்னஸ் சேனல் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு வீடியோவாக போட்டேன் அப்படின்னா நிறைய பசங்களுக்கு இது ரீச் ஆகும். ஒரு அண்ணனா என்னோட ஜூனியர், என்னோட பிரதர்ஸை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி நம்ம ஊரில் நிறைய பேர் வந்து ஃபிட்னஸ் சேனல் வச்சுருக்கீங்க, மசில் மெக்கானிக்ஸ்.